அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது பொறுத்துக்கொள்ள மாட்டோம், உரிய நேரத்தில் தக்க பதிலடி என சூளுரைத்த ஈரான். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரானின் மூத்த அணு விஞ்ஞானி மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேலை குற்றம் சாட்டும் ஈரான் உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும் என சூளுரைத்துள்ளது. ஈரான் நாட்டின் மிக மூத்த அணு விஞ்ஞானியாக செயல்பட்டு வந்தவர் மொஹ்சென் ஃபஹ்ரிசதே. ஈரான் அணுகுண்டின் தந்தை என்று வர்ணிக்கப்பட்ட இவர் அந்நாட்டின் ரகசிய அணு ஆயுத திட்டத்திற்கு மூல காரணமாக இருந்தார். இவரையே தலைநகர் தெஹ்ரான் அருகே உள்ள அப்சர்ட் என்ற நகரில் நேற்று காரில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் வெடிகுண்டு வீசியும் துப்பாக்கி சூடு தாக்குதலும் நடத்தினர். இந்த தாக்குதலில் குற்றுயிராக மீட்கப்பட்ட மொஹ்சென் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி மொஹ்சென் மரணமடைந்தார். இந்த சம்பவம் ஈரான் முழுவதும் பெரும் பரபரப்பையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் அணு விஞ்ஞானி மொஹ்சென் கொலைக்கு இஸ்ரேல்தான் காரணம் என ஈரான் ஜனாதிபதி ஹசன் ரவுகானி குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இந்த கொலைக்கு உரிய நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு பழி தீர்க்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் பேசிய அவர், இஸ்ரேல் அரசின் கூலிப்படைகளே இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள். சரியான நேரத்தில் இந்த குற்றச் செயலுக்கான பதிலடி கொடுக்கப்படும். அமெரிக்காவின் கூலிப்படை போன்று இஸ்ரேல் செயல்படுகிறது என்றார். தற்போது கொல்லப்பட்ட அணு விஞ்ஞானி மொஹ்சென் மீது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்க அரசு பொருளாதார தடைகளை விதித்தது. மேலும் மொஹ்சென் பக்ரிசாதாவை கொன்றது இஸ்ரேல்தான் என அமெரிக்க உளவு அமைப்பை சேர்ந்த அதிகாரிகள் கூறியதாக நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.